வணக்கம் நண்பர்களே, நான் ஸ்பீக்கர் செட் சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது திருமணத்துக்கு முன் உங்கள் வாழ்க்கை துணையிடம் கேட்க வேண்டிய 5 கேள்விகள் என்ன என்பதை விரிவாக காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருமணத்திற்கு முன் இந்த 5 முக்கியமான கேள்விகளை உங்கள் கூட்டாளரிடம் கேளுங்கள். எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. திருமணம் என்பது வாழ்நாள் உறவு, வாழ்க்கைக்காக ஒருவருடன் இணைவது. இது 2 பேர் மட்டுமல்ல, 2 குடும்பங்களின் கூட்டமாகும். இருப்பினும் சரியான கூட்டாளரை தேர்ந்தெடுப்பது அவ்வளவு எளிதானது அல்ல. உங்கள் கூட்டாளியின் பல விஷயங்களை திருமணத்திற்கு முன் கருதப்படுகின்றன. இதனால் நீங்கள் மனம் திரும்ப வேண்டியதில்லை. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சூழ்நிலையிலும் அவர்களுடன் நிற்கவும். எனவே ஒரு கூட்டாளரை தேர்ந்தெடுக்கும் போது பல விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். திருமணத்திற்கு முன் உங்கள் பங்குதாரரிடம் சில கேள்விகள் கேட்கப்பட வேண்டும். முதலாவது, நிதி நிலைமை பற்றி விவரம். சேமிப்பதை அனைவரும் அறிவார்கள். எனவே திருமணத்திற்கு முன் இந்த முக்கியமான தலைப்பை நீங்கள் விவாதிக்க வேண்டும். வீட்டின் செலவுகள் எவ்வாறு பிரிக்கப்படும்? இருவரின் வருமானம் என்ன? அவர்கள் எவ்வாறு பிரிக்கப்படுவார்கள்? இது தவிர எதிர்காலத்தில் எவ்வளவு சேமிக்க வேண்டும் என்று நீங்கள் குறிக்கிறீர்கள்? திருமண வாழ்க்கையில் நல்ல பொருளாதார நிலை இருப்பது மிகவும் முக்கியம் என்பதை விளக்குங்கள். அடுத்தது, திருமணத்திற்கு பிறகு எங்கு வாழ வேண்டும்? திருமணத்திற்கு பின் உங்கள் வாழ்க்கை துணை பின்னர் எங்கு வாழ விரும்புகிறார் என்பதை வெளிப்படையாக கேளுங்கள். திருமணத்திற்கு பிறகு வாழ ஒரு பிளாட் வாங்க வேண்டுமா என்று உங்களுக்கு தெரியுமா? திருமணத்திற்கு பிறகு உங்கள் பங்குதாரர் அல்லது பெற்றோருடன் தங்க முடியுமா என்று கண்டுபிடிக்கவா? மேலும் நீங்கள் பிரிந்தால் நீங்கள் இருவரும் உங்கள் பெற்றோரை எத்தனை முறை சந்திப்பீர்கள்? அடுத்தது, குடும்ப கட்டுப்பாடு. திருமணத்திற்கு முன் குடும்ப கட்டுப்பாடு குறித்து உங்கள் வாழ்க்கை துணையிடம் பேசுங்கள். திருமணத்திற்கு பிறகு குழந்தைகளுக்கான அவர்களின் திட்டம் என்ன என்பதை அவர்களிடமிருந்து விவாதிக்கவும். உண்மையில் குடும்பத்தையும் குழந்தைகளையும் வளர்ப்பது எளிதான காரியமல்ல. நீங்கள் விரும்பினாலும் இந்த பொறுப்பிலிருந்து வெளியேற முடியாது. எனவே இந்த விஷயத்தை முன்பே விவாதிக்கவும். அடுத்தது, எதிர்கால இலக்குகள். உங்கள் கூட்டாளியின் அடுத்த 5 முதல் 10 வருட வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன என்பதை நீங்கள் அறிவது மிகவும் முக்கியம். அவர் தனது வாழ்க்கையில் எதை அடைய விரும்புகிறார்? என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? இதன் மூலம் நீங்கள் இருவரும் உங்கள் எதிர்காலத்தை சிறப்பாக திட்டமிட முடியும். அடுத்தது, திருமணம் அழுத்தத்தின் கீழ் இல்லையா? இந்த திருமணத்தை அவர்கள் சொந்தமாக செய்கிறார்களா அல்லது குடும்பத்தின் அழுத்தத்தின் கீழ் அதை கட்டுப்படுத்த அவர்கள் முடிவெடுக்க வேண்டுமா என்று உங்கள் கூட்டாளரிடம் இந்த கேள்வியை கேளுங்கள். சிறுவர்கள் அல்லது சிறுமிகள் வீட்டின் அழுத்தத்தின் கீழ் திருமணம் செய்து கொள்வது பலமுறை காணப்பட்டதால், தங்களுக்குள் கருத்துக்கள் இல்லாததால் அவர்களின் இரு வாழ்க்கையும் பாழாகிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது குறிப்பிட்ட தலைப்புல இருந்து வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.